மனம் அப்படின்னும் போது சந்திரன் தான். அந்த சந்திரன் யார் யாருக்கெல்லாம் அந்த மனோகாரகன் கெட்டு இருக்கானோ அவங்களுக்கெல்லாம் அந்த பௌர்ணமி நாளில் அந்த மாதிரி எஃபெக்ட் ஏற்படும். ஒரு தேவையற்ற சிந்தனை செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஆழ்மனம் அப்படின்ற நல்லா இருக்கோ அவங்க இந்த மாதிரி செய்வாங்க. இந்த சந்திரன் கெட்டு போன எந்த ஜாதகராக இருந்தாலும் அன்றைய சமயத்தில் மற்ற நாட்களை விட இந்த நாட்கள் அவங்களுக்கு பாதகமான ஒரு நிலை ஏற்படுத்தும். பெற்ற தாய் தந்தையரை யார் நல்லபடியாக பார்த்துக்கிறீங்களோ அப்போது உங்கள் ஜாதக ரீதியாக சூரியனால் ஏற்படக்கூடிய ஏதாவது துன்ப பலன் இருந்தாலும் கம்மியாயிடும். சந்திரனால் ஏற்படக்கூடிய தன்மைகள் கம்மியாயிடும். எல்லா ஆன்மாக்களும் சங்கமிக்கிற ஒரு நாள், எல்லா ஆன்மாக்களும் வரும். இதில் நல்ல ஆன்மாக்களும் வரும், ஒரு சில சேஷ்டைகள் செய்யக்கூடிய ஆன்மாக்களும் வரும். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அமாவாசை நாளில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்பா. கோயிலுக்கு அதிகமாக போங்க. துளசிக்கு ஒரு சில விஷயங்கள் ஆகாது. பெண்களுக்கு ஒரு சில விஷயம் இடர்பாடுகள் வரும்போது துளசி கிட்ட போனால் அது வாடிடுன்றது தன்மை, அது உண்மைதான். அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் நம்ம மருதாணி வைக்க சொல்கிறோம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் எல்லாரும் கடைபிடிக்கிறது பௌர்ணமி அமாவாசை திதிகள் தான். இன்னும் சொல்ல போனா மனதுக்கும் அமானுஷத்துக்கும் இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகளுக்குமே சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula அரங்கத்தில் இணைந்து பகிர்ந்துக்கிறதுக்காக பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொதுவாகவே ஒரு சில திதிகள்னா மட்டும் ஒரு பயம் இருக்கும். அது எல்லாருக்குமே அமாவாசை அப்படின்னு சொன்னாலே ஒரு பயம் இருக்கதான் செய்யுது. வெளியிலலாம் போயிட்டு வந்தா வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தால், அதுவும் குறிப்பாக நைட் டைம் வந்தாலோ இல்லை நல்ல உச்சி வேலையில வந்தாலோ கை கால் அலம்பாம உள்ள வராத அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பயம் இருக்கு. அதே மாதிரி பௌர்ணமிக்கும் மனதுக்கும் அதிகப்படியான ஒரு தொடர்பு இருக்குன்னும் சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா அமானுஷ்யங்கள் இதெல்லாமே வந்து இந்த இரண்டு திதிகளோட தான் தொடர்பு படுத்தியிருக்காங்க. மனது ஏற்கனவே சஞ்சலத்துல இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிக சஞ்சலம் பௌர்ணமிலையும் அமாவாசையிலையும் தான் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாருக்கும் ஏற்படுறது இல்லை, ஆனா ஒரு சிலருக்கு கட்டாயமா ஏற்படுது. இதற்கான காரணங்கள் என்ன ஐயா?
இல்லை, காரணம் முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. பௌர்ணமி அன்னைக்கு வந்து இயற்கையாக ஒரு சில இயற்கை மாற்றங்கள் நடக்கும். அறிவியல் ரீதியாகவே அன்றைக்கி கொஞ்சம் இயற்கையில் மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு நாள் அமாவாசையில். அந்த மாதிரி இயற்கையில் மாற்றங்கள் நிகழும். வானவியலில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது இங்கே அந்த தன்மையில் ஏற்படும். மனம் அப்படின்னும் போது சந்திரன் தான். அந்த சந்திரன் யார் யாருக்கெல்லாம் அந்த மனோகாரகன் கெட்டு இருக்கானோ அவங்களுக்கெல்லாம் அந்த பௌர்ணமி நாளில் அந்த மாதிரி எஃபெக்ட் ஏற்படும். ஒரு தேவையற்ற சிந்தனை செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், நேர்மறையாக இருக்கும் அந்த சமயத்தில். ஏன்னா சந்திரன் கெட்டு போயிட்டான், நல்லா இருக்கிறவங்களுக்கு அன்றைக்கி ரொம்ப சுபிட்சமான தன்மையை கொடுக்கும். இறை வழிபாட்டை நோக்கி சிந்தனை செயலும் அது மற்ற நாளோட அதிகமாக தெய்வ உணரக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்துடும். கிரிவலம் போவது, மற்ற விஷயங்களை பண்ணுவது, ஒரு அபிஷேகம் செய்வது, ஆராதனை செய்வது, யாகங்கள் செய்வதுன்னு சொல்லிட்டு இந்த சந்திரன் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ, இந்த ஆழ்மனம் அப்படின்ற நல்லா இருக்கோ அவங்க இந்த மாதிரி செய்வாங்க. இந்த சந்திரன் கெட்டு போன எந்த ஜாதகராக இருந்தாலும் அன்றைய சமயத்தில் மற்ற நாட்களை விட இந்த நாட்கள் அவங்களுக்கு பாதகமான ஒரு நிலை ஏற்படுத்தும். அதனால தான் பொதுவாகவே நம்ம மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, தேவி அம்மன் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக சொல்லுவோம். பெண்களுக்கான பெண் தெய்வ வழிபாடை முக்கியமாக கொடுப்போம். சிவன், பார்வதி. இப்போ இந்த பார்வதி தாயார் தான் நம்மளுக்கு சந்திரன். சந்திரன்னா யார்? அம்மா. அப்போது யாரெல்லாம் பெற்ற தாய் தந்தையரை நல்லபடியாக பார்த்துக்கிறீங்களோ அப்போது இது போன்ற தாக்கம் அவங்களுக்கு கம்மியாகும். இது ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால், சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா. இப்போ இந்த உலகத்தை இயக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், முக்கியமான கிரகங்கள், நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு தான். மற்ற கிரகத்தை நம்ம வானியலில் நம்ம ஆன்லைனில் தான் போய் பார்க்க முடியும். சூரியனை கண்ணில் பார்த்துடலாம், சந்திரனை ஈஸியாக பார்த்துடலாம். இந்த ரெண்டு பேருமே நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வங்களா? ஓகே, இந்த ரெண்டு பேரும் லைவாக நம்ம குடும்பத்திலே இருக்காங்க. அப்போது பெற்ற தாய் தந்தையரை யார் நல்லபடியாக பார்த்துக்கிறீங்களோ அப்போது உங்கள் ஜாதக ரீதியாக சூரியனால் ஏற்படக்கூடிய ஏதாவது துன்ப பலன் இருந்தாலும் அது கம்மியாயிடும். சந்திரனால் ஏற்படக்கூடிய தன்மைகள் கம்மியாயிடும். அப்போ தான், அதனால தான் ஆதி காலத்தில் என்ன பண்ணாங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்தாங்க. அப்போது நீங்கள் இவங்க கூட எந்த அளவுக்கு அட்டாச்சாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கெடு பலன்களும் குறைவாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த நாளில் இயற்கை சீற்றங்களில் ஒரு ஒரு மாற்றங்கள் நிகழும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமாவாசை. அமாவாசைன்றது என்னென்னா நமது முன்னோர்களுக்கு ஒரு ஒரு லீவு நாள் மாதிரி, வீக் டேஸ் மாதிரி வந்து செல்லக்கூடிய ஒரு பர்மிஷனை கொடுக்குற நாள் தான் அமாவாசை. அப்போது அது எல்லா ஆன்மாக்களும் சங்கமிக்கிற ஒரு நாள். எல்லா ஆன்மாக்களும் வரும். இதில் நல்ல ஆன்மாக்களும் வரும், ஒரு சில சேஷ்டைகள் செய்யக்கூடிய ஆன்மாக்களும் வரும். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அமாவாசை நாளில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்பா, கோயிலுக்கு அதிகமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமாவாசை நாளில் ஒரு சில விஷயங்கள் தவிர்த்துட்டு நல்ல காரியம் மேக்சிமம் அமாவாசையில் தொடங்க மாட்டாங்க, தவிர்த்துட்டு இறை வழிபாட்டு மேலே சிந்தனை அதிகமாக செலுத்த சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கெட்ட ஒரு சமைக்க உள்ள கெட்ட சேஷ்டைகள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு வந்து ஒரு சில கிரகங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு வீக் ஆகிடுச்சு அப்படின்னா அது ஆக்டிவேஷன் ஆகிடும். இன்னும் பார்த்தீங்கன்னா பில்லி சூன்ய ஜாதகன்னே ஒரு சில ஜாதக அமைப்பு உண்டு. இந்த ஜாதகருக்கு குறிப்பிட்ட விஷயங்கள் வரும்போது அவங்களுக்கு அது வந்து அட்டாக் நடக்குன்றது விதி. அது எப்போ வந்து வேலை செய்யும்னா, நீங்கள் இந்த மாதிரி சமயத்தில் வெளியே வெளியே அதிகமாக உலாத்தும் போது, இன்னும் குறிப்பாக அசைவம் சாப்பிட்டு வெளியே வரும்போதெல்லாம் இது ஏற்படும். ஒரு பீரியடில் நான் கேள்விப்பட்ட தகவல், ஒரு பீரியடில் இப்போ கறி, அதாவது அசைவ உணவை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போதும் அதில் வந்து ஒரு கறித்துண்டை போட்டு கொடுத்தனுப்பு வந்து வழக்கம் உண்டு அந்த காலத்தில். அப்போது கிராமப்புற பகுதி தான். அப்போ தெரிஞ்சவங்களுக்கோ நம்மளுக்கோ ஏதாவது ஒரு வீட்டுக்கு கொடுத்தனுப்புனாலும் அந்த அசைவ உணவு கொண்டு போகும்போது ஒரு கறித்துண்டை போட்டு அனுப்புவாங்க. அப்போது அந்த அமானுஷ்ய சக்திகள் கறித்துண்டுக்கு பயப்படும், அது கிட்ட வராது அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த விஷயம் பண்ணாங்க. ஆனால் இன்றைய காலங்களில் அப்படி இல்லை. அப்போ சோதனைகள் ஏன் அதிகமாக வருதுன்னா, நீங்கள் ஒரு பெரியவங்க சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுறது கிடையாது. உண்மையிலேயே அன்றைக்கி நல்ல சக்தி மட்டும்தான் வருமானா கிடையாது. எப்படி ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு சேர்ந்ததான் உலகம். ஈக்குவலான பவரு அந்த கெட்ட சக்திக்கு உண்டு. கடைசியாக வந்து நல்ல சக்தி ஜெயிச்சு ஜெயிக்கும் தான் கண்டிப்பாக அவ தான் ஜெயிப்பாங்க. ஆனாலும் அந்த தாக்கங்களை கண்டிப்பாக செய்யுமானா செய்யும். அதனால தான் சொல்கிறது, முன்னோர்கள் சொன்னாங்க, அமாவாசை நாளில் பார்த்து பத்திரமா இருங்க, நைட்டான டைம் வீட்டுக்கு வந்துடுங்க, வீட்டுக்கு உள்ளே வரும்போதே காலை கழுவிட்டு உள்ளே வாங்க. ஏன்னா உங்களுக்கு கிரகங்கள் எப்படி வேலை செய்யும்? ஒன்று உணவு மூலயமா வேலை செய்யும். உணவு மூலியமாக போகும்போது தான் உங்களுக்கு ஆக்ரோஷம், வெறி எல்லாமே ஒரு சில உணவு சாப்பிடும்போது இயல்பாக வந்துடும். வார்த்தைகள் வெளிப்படும், சண்டைகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். அது மூலியமாக தான் ஒரு பிரிவையோ இணைவோ எப்படி ஏற்படுத்த முடியும்? உணவு மூலியமாக ஏற்படுத்த முடியும். அதான் சொல்கிறது பெரியவங்க, காலை கழுவிட்டு உள்ளே வாங்க. அப்போது அந்த கெட்ட சக்தி துஷ்ட சக்தி எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு உள்ளே நுழைய முடியாமல் தடுக்கிறதுக்கு தான் ஒரு முருங்கை மரத்தை வச்சாங்க, ஒரு வேப்ப மரத்தை வச்சாங்க, ஒரு மருதாணி மரத்தை வச்சாங்க, ஒரு நெல்லிக்காய் மரத்தை வச்சாங்க, ஒரு செம்பருத்தி வச்சாங்க. இது எல்லாமே எதிர்ப்பு சக்தி எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் துளசி மாடத்தை வச்சாங்க, மல்லிப்பூ செடியை வச்சாங்க. இது எல்லாமே ஒரு பாதுகாப்பு கவசமாக அன்றைய காலத்தில் இருந்தனால்தான் எல்லாருமே சுபிட்சமாக இருந்தாங்க. இன்றைய காலத்திலும் பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்துகிறாங்க, இன்னும் அதிகமாக பயன்படுத்தணும். அதனால் அமாவாசை நாளில் இந்த மாதிரி ஒரு சில ஜாதக அமைப்பு இருக்குங்க, கண்டிப்பாக கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது தான்.
நிச்சயமா ரொம்ப அழகா சொன்னீங்க. பௌர்ணமி நாள்ல வந்து யாருக்கு பிரச்சனை வரும்னா சந்திரன் நீச்சமா இருக்கிறவங்களுக்கு வரும்,
கண்டிப்பாக நீச்சம்னு அது அது பகைப்பட்டிருந்தாலும் சரி, அது வந்து ஆமாம்
பகை பெற்றிருந்தாலும் வரும். இப்போ அந்த மாதிரி என்னோட ஜாதக அமைப்பு இருக்கு, பௌர்ணமியில எனக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா நான் என்ன செய்யணும்?
அம்பாளை வழிபடணும்.
ம்
அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செய்யணும். யாராக இருந்தாலும் சுய ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள், எனக்கு சந்திரன் நீச்சமாயிட்டாரு, சந்திரன் பகை பெற்று பெற்றிருக்காரு, சந்திரன் சரியில்லை அப்படின்னா மனோகரம் கெட்டுப்பட்டு நம்ம மனசு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் சொன்னால் மனசு ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்போ மனசுக்கு வீட்டில் இருக்கிற முதல்ல அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் அம்மா நல்லபடியாக பார்த்துட்டாவே இங்கே சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் நீச்சமாயிட்டு இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணுற தன்மை அம்மாவுக்கு உண்டு. ரெண்டாவது அம்பாள் வழிபாடு. அதே பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி அம்பாள் பெண் தெய்வ வழிபாடு யாராக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற அம்மனுக்கு எப்பவுமே சக்திகள் அதிகம். அது போன்ற அம்மன்களுக்கு போயிட்டு ஒரு அபிஷேகத்தை தொடர்ச்சியாக செஞ்சு வந்தீங்கன்னா உண்மையிலே அந்த சந்திரன்றது ஓரளவுக்கு சுபிட்சமான நிலையை உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி வெண்மையான பொருட்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். நீர், மோர், பால், வெண்பொங்கல். பொதுவாக இந்த மனசு சுத்தமாகறதுக்காக தான் நம்ம ஊரில் வந்து கோயிலில் பிரசாதம் கொடுப்பாங்க. வெண்பொங்கல் வந்து கண்டிப்பாக உண்டு. பெருமாள் கோயிலில் போனீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வெண்பொங்கல் கொடுப்பாங்க. இந்த வெண்பொங்கலுக்கான காரணமே அந்த சந்திரன் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகணுன்றது தான் இங்கே கொடுக்குறது. நம்ம பொதுவாகவே நம்ம உணவு முறையில் என்ன பண்ணுறோம், இட்லி தோசையை தான் அதிகமாக சாப்பிட்றோம். இட்லி தோசை வெண்மையான பொருள், சந்திரனை ஆக்டிவேட் பண்ணுற விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உணவுப் பொருளில் இந்த சந்திரனுக்கான காரகத்துவ பொருட்களை அதிகமாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்லா இல்லைன்னா நல்லா இருக்கும். இன்னும் அதை மேலும் வலுப்படுத்தணும்னா அதே காரகத்துவ பொருளை பயன்படுத்தும் போது அது இன்னும் மேன்மையடையும். இது எல்லாமே ரொம்ப எளிமையாக நீங்கள் ஆன்லைனில் எல்லா விஷயம் நீங்கள் கிடைக்குது. நீங்களே சுயமாக பார்த்து அந்த சந்திரனுக்கான காரகத்துவ பொருட்கள் எது எது எதெல்லாம் பயன்படுத்தினா நம்ம சங்க சந்திரன் ஆக்டிவேஷன் ஆகிற பார்த்துட்டு நீங்களே சாப்பிடலாம், தவறு கிடையாது.
ஐயா, சின்னதா ஒரு முரண்பாடு என்னன்னா, எப்பவுமே வந்து இந்த பேய் பிசாசு அப்படின்னு சொன்னாலே மல்லிப்பூ வாசனை வரும், முருங்கை மரத்துல இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நீங்க இப்போ ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ஏன் அந்த காலத்துல முருங்கை மரம் வச்சாங்கன்னா வெளியில இருக்கிற கெட்ட சக்திகள் உள்ள வரக்கூடாது, துளசி மரம் வச்சது காரணமும் அதுதான், மல்லி செடி வச்சது காரணமும் அதுதான் அப்படின்னும் போது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா தோணும், என்னடா முருங்கை மரத்துல தானே பேய் இருக்கும்னு சொல்லுவாங்க, நம்ம அந்த பக்கமே போக மாட்டோம்.
இல்லை, முருங்கை மரத்துக்கு காரணம் ஒரு சேஃப்டி பாதுகாப்பு கவசமாக இருந்தாலும் கூட குழந்தை பேருக்கான ஒரு முக்கிய பங்களிப்பு முருங்கை மரத்துலேயும் அது எல்லாத்துலேயுமே அந்த தன்மைகள் உண்டு. அந்த டீஃபால்ட்டாக நெல்லி மரமும் முருங்கை மரமும் எல்லா நீங்கள் பெரும்பான்மையாக பாரம்பரிய வீட்டில் போய் பாருங்கள், கண்டிப்பாக முருங்கை மரம் இருக்கும், நெல்லி மரம் இருக்கும்.
ம் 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 ம்
இது எல்லாமே வாழ்வியல் தொடர்புபட்ட விஷயம், ஒன்னோட ஒன்னோட மிங்கிளாகிற விஷயம். ஏன்னா வம்ச விருத்தின்றது அடுத்து வேணும் இல்லையா, குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும், வம்ச விருத்தி வேணும் போது அதுக்கான விஷயங்களையே மூலிகை பொருட்களை தான் அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க.
ம்
தேவைக்கு எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்க. முருங்கை மரம் அவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா பறிச்சிடுவாங்க. கீரைகளை அவங்களே வீட்டில் பின்னாடி போட்டு வச்சுருப்பாங்க தோட்டத்தில், இயற்கையை எடுத்து சாப்பிட்டாங்க, ஒரு மூலிகை பறிச்சுட்டு வந்தாங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய சக்தி வாய்ந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இலவசமாக கிடைச்சிச்சு, இன்றைக்கும் கிடைக்குது, நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். அதனால் துளசிக்கு எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த எதிர்ப்பு சக்தி உண்டோ அதே சக்தி மருதாணிக்கு உண்டு. ஆல்டர்னேட்டிவ். இப்போ ரெண்டு சின்ன விஷயம் என்னென்னா, துளசிக்கு ஒரு சில விஷயங்கள் ஆகாது. பெண்களுக்கு ஒரு சில விஷயம் இடர்பாடுகள் வரும்போது துளசி கிட்ட போனால் அது வாடினுன்றது தன்மை, அது உண்மைதான்.
ம் ம்
அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் நம்ம மருதாணி வைக்க சொல்கிறோம். ஐயா, மருதாணிக்கு இந்த விதிவிலக்கு உண்டு, மருதாணியை நீ எந்த விதத்துலையும் பிடிச்சி வச்சு வணங்கலாம், தவறு கிடையாது. சீதா தேவருடைய அருளை பெற்றது, சீ சீதா தேவருடைய வரத்தை வாங்க தான் மருதாணி. அதனால் இயற்கையாகவே ஒரு சில பொருட்களை கொடுக்குறாங்க. இப்போ துளசி பெருமாள் கோயிலில் போனோம்னா நம்மளுக்கு தீர்த்தம் கொடுப்பாங்க. தீர்த்தத்தில் என்ன இருக்க போகுது?
நீங்கள் அதை ஆன்மீகமாக பார்க்க தேவையில்லை.
துளசி தீர்த்தம்.
ஒரு பெரிய ஆன்டிபயோட்டிக் தான் கொடுக்க போகிறாங்க.
ஆமா.
அந்த தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம் மற்ற எல்லாமே போட்டு செம்பரை பிடிச்சி கொடுப்பாங்க.
ம்.
அது ஒரு நாள் முழுக்க உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும். அது காலையில் போய் தீர்த்தத்தை சாப்பிட்டு ஒரு துளசி ரெண்டு துளசியை சாப்பிட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம்ன்றது உடல் ரீதியாக ஏற்பட்டுரும். மற்ற எந்த கெட்ட ஏதாவது பாய்சன் சம்பந்தமான உணவுல ஏதாவது கலந்திருந்தாலும் கூட அது போயிடும். பொதுவாகவே நம்ம சாப்பிடும்போது சொன்னோம், கிருஷ்ணார்ப்பணம் சிவார்ப்பணம் சொல்லிட்டு மூணு பேர் தண்ணியை விடும்.
ஆமா. ஆ.
அது எதுவாக இருந்தாலும் இதில் துஷ்ட சக்தியில் இருந்தாலும் விலகிடணும் அப்படின்னு எல்லாமே நம்ம ஆளுங்க பார்த்து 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 செதுக்கி வச்சுருக்காங்க.
ம்.
இன்றைக்கி நிறைய ஹோட்டலில் போய் பார்க்குறேன், உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு இலையில உப்பு கூட வைக்க மாட்டுறாங்க. ஒரு சாப்பாட்டில் இலை போட்டால் முதல்ல வைக்க வேண்டிய பொருள்ன்றது உப்பு தான் முதல்ல வைப்பாங்க. உப்பிட்ட வரை உள்ளளவு நனைன்றது காரணமாக உண்டு. வாழை இலையும் உப்பு இந்த விஷத்தை போக்கக்கூடிய தன்மையெல்லாம் உண்டு. ஆனால் பெரும்பான்மை இடத்துல அதை பயன்படுத்தும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
நிச்சயமா அழகா சொன்னீங்க. வாழ்வியல் வந்து நம்ம அழகா இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்தப்ப பிரச்சனைகள் இல்லாம இருந்தது.
ஆமாம் ஆமாம்
அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி அற்புதமான ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம்.
ம்
எப்ப அதை விட்டு கொஞ்சமா விலகி வந்தோமோ கிட்டத்தட்ட பயத்தோட மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க. இன்றைக்கி அசைவ உணவு பெருகி போச்சு. நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி பேதிக்கு சாப்பிட்ற பழக்கமே நிறைய பேர் கிடையாது.
ஆமா, தெரியவே தெரியாது.
ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது பேதிக்கு சாப்பிடணும், வயிற்றை க்ளீன் பண்ணணும், உடலை சுத்தம் பண்ணணும், உள்ளத்தை சுத்தம் பண்ணணும், தலைக்கு எண்ணெய் வைக்கணும், தேங்காய் எண்ணெய் வைக்கணும். இதெல்லாம் யார் இப்போ சீக்கா போட்டு தான் குளிக்கணும். இன்றைக்கி நீ ஷாம்பு போட்டு ஃபேஷனாக கொண்டு வந்துட்டீங்க. இது நீங்கள் நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறீங்க. கடைசியில் வந்து மற்றவங்க மேலே இறைவன் மேலே ஐயா நான் எல்லாம் சாமி கும்பிட்டு நடக்க மாட்டேன்னா எல்லாத்துக்குமே ஒரு காரணத்தை வச்சான். உணவுப் பொருள் மூலியமாக தான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் வச்சான். கோயிலில் போனால் பிரசாதம் சாப்பிடுப்பா, ஏன் அப்படின்னா அங்கே மந்திரங்கள் சேண்டிங் ஆகினே இருக்கும். உங்கள் வீட்டில் மந்திரங்கள் சேண்டிங் ஆகுதோ இல்லையோ, மூன்று வேளை பூஜை ஆறு காலை பூஜைன்னு சொல்லிட்டு கோயிலில் இதையே முழு நேரமாக மந்திர உச்சாடனங்கள் இருக்கும். அப்போ மந்திரங்களுக்கான வலிமை அந்த அந்த உணவில் இருக்கும். அதை உங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கும்போது பாதுகாப்பு கவசமாக மாறும். மற்ற இடத்த சாப்பிட்றதுக்கும் நீங்கள் போயிட்டு கோயிலுக்கு பிரசாதம் சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உணர முடியும். அப்போது அந்த மந்திரங்களை ஜெபிக்கிற வீட்டில் எப்பவுமே இந்த சுபிட்சங்கள் நிலவும். இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துச்சு, உங்களுக்கு சாண்டிங் பாக்ஸில் நிறைய வந்துடுச்சு. போடுங்க, ஒரு காயத்ரி மந்திரத்தை போட்டு விடுங்க, மகா மிருத்யுஞ்சயா மந்திரத்தை போட்டு விடுங்க. மந்திரங்களுக்கு குறையே கிடையாது. உங்களால் சொல்ல முடியல வீட்டில் வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்த புராணம் படிங்க, சுந்தரகாண்டம் படிங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனை நம்ம சித்தர்கள் மகான்கள் முனிவர்கள் ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்காங்க. சப்பனம் போட்டு சம்மாங்கல் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. அந்த காலத்தில் ஒரு ஒரு மனையே இருக்கும், அதுக்கு அந்த மனையில் உட்காந்து தான் சாப்பிட பழக்கம் உண்டு. வாழை இலையில சாப்பிட்ற பழக்கம் உண்டு. எவ்வளோ பெரிய விஷத்தன்மையாக இருந்தாலும் அப்போல்லாம் சுட சுட சோறு போடுவாங்க வாழை இலையில. அது அசைவமாக இருந்தாலும் சுட சுட போடுவாங்க. அந்த அசைவத்தில் ஏதாவது கெட்ட தன்மைகள் இருந்தாலும் அதை எடுக்கக்கூடிய தன்மைன்றது வாழை இலைக்கு உண்டு, இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே மேக்சிமம் மாறி போச்சு. இருந்தாலும் ஒரு சில பகுதிகளில் இன்னும் பழமை மாறாமல் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்த போதிலும் மேக்சிமம் இது எல்லாத்தையுமே உங்கள் வீட்டுக்குள்ளேயே செய்கிற விஷயமா இருந்தால் நீங்கள் அசைவம் சாப்பிட்ற கேரக்டராக வந்து இருங்க, தப்பு கிடையாது. உங்களுடைய வாழ்வியல் அந்த அசைவத்தையும் கூட உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது அது நல்ல விஷயமா மாறக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா எண்ண அலைகள், அந்த சமைக்கும்போது இது என் பசங்களுக்கு, இது என் கணவருங்களுக்கு, இது மாமியாருக்கு, மருமகளுக்குன்னு சொல்லிட்டு அவங்க பிடிச்ச விஷயத்தையும் நீங்கள் மனசார செய்யும்போது அந்த எண்ணங்கள் அந்த உணவு மூலியமாக பிரதிபலித்து அது கிரக காரகத்துக்காக மாறி ஒரு நல்லது செய்யும். ஆனால் நீங்கள் ஹோட்டலில் போய் இதை எதிர்பார்க்க முடியுமா? எல்லாரும் ஒரே மாதிரி மனநிலேருந்து அதை செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? கஷ்டம். இல்லாத போது ஹோட்டலை பயன்படுத்துங்க. மேக்சிமம் தவிர்த்துட்டு வீட்டில் சாப்பிட்ற பழக்கத்தை மக்களை ஏற்படுத்திங்க, நல்ல சுபிட்சமாக இருக்கும்.
நிச்சயமா சுபிக்ஷமா இருக்கிறதுக்கு எளிமையான வழிகளே இருக்கு, அதை பின்பற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகா நம்ம நேயர்களுக்காகவே ஒரு அற்புதமான ஒரு பதிவை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.